புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசியுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது NeramNallaNeram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல திறமைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட பேசணும்னா 0444596956 565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், இப்போ நான் டைட்டிலில் சொன்ன மாதிரி 16 செல்வங்கள், அதாவது ஒரு வீட்டை வந்து 16 பிரிவுகளாக பிரிக்கலாம், அதுலேருந்து 16 செல்வங்களை பெறலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து நேரடியாகவே போய் அங்கே வந்து விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமா நிச்சயம்
அந்த வகையில் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும் மேடம்.
நிச்சயமாங்க.
அதாவது மாதம் ஃபுல்லாக உழைக்கிறோம் மேடம், பார்த்தீங்கன்னா சம்பளம் வருது, வந்த உடனே சக்கு சக்கு சக்குன்னு ஒரு 4 EMI காலி ஆகிடுது. பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் தான் இருக்குது. அந்த மாதம் ஃபுல்லாக அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஓட்ட வேண்டியதாக இருக்குது மேடம்.
சரி,
அந்த மாதிரி வர பணம் எவ்வளோதான் உழைச்சாலும் தங்க மாட்டேங்குது மேடம். அதுக்கு வாஸ்துல ஏதாவது தீர்வு இருக்குங்களா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கதான், வீட்டை சுற்றியுள்ள கிராவிட்டி, மேடு பள்ளங்கள் தான் உங்களுக்கு உண்டான பொருளாதார முன்னேற்றம் மட்டுமல்லாத உங்களோட வாழ்க்கையவே வச்சிருக்கு. பல இடங்களுக்கு பல விஷயங்களை நீங்கள் இது வரைக்கும் தேடி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்திலும் சரி, குடும்ப உறவுகளுக்கு உள்ளாகட்டும் சரி, உங்களோட வருமானத்தை உயர்த்தக்கூடிய விஷயத்தில், உங்களோட தொழில் வளம் முன்னேற்றத்துக்கு எதுக்காக இருந்தாலும் இது வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை பயன்படுத்தி அதில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள், வாஸ்து அப்படிங்கிற விஷயத்த அந்த இடத்துல நீங்கள் சீர்படுத்தும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவருமே விஸ்வரூப வெற்றியாளர்களாகலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வாழக்கூடிய வீடு, நம்ம சயனம் பண்ணக்கூடிய, நம்ம தூங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நம்மளோட தாயின் கருவறை போல செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து வருமானம் அப்படிங்கிறது நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களோட சொல் வழக்கில் இருக்கக்கூடிய ஈசானிய மூலை அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு, ஒரு குடும்பத்துக்கு நல்ல வருமானம், பணம் பல வழிகளில் வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் அந்த சைட்டு. அப்போ அதன் பிறகு வந்த பணம் தங்கலை அப்படின்னா அங்கே நம்ம கவனிக்க வேண்டிய பகுதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தென்மேற்கு சார்ந்த 45 டிகிரி. இப்போ தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய கன்னிமூலைன்னு சொல்லக்கூடிய பழனி, எங்கள் ஊர் பக்கத்தில் பழனி மூலைன்னு சொல்லுவாங்க இப்போ கொங்கு மண்டலத்தை. அப்போ அந்த பழனி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த கன்னிமூலைன்னு சொல்லக்கூடிய இந்த தென்மேற்கு திசையை நம்ம வந்து கவனித்து அந்த இடத்துல பள்ளங்கள் ஏதாவது இருக்கா, ஒரு சைட்டு இருக்குது அப்படின்னா சைட்டுக்கு மேற்குலேயும் தெற்குலேயும் பள்ளம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ அந்த தென்மேற்கு 45 டிகிரி என்ன நமக்கு வேலை பார்த்துட்ருக்குங்கிறத 16 பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு செக் பண்ணணும். திசையறிந்து செயல்பட்டால்தான் அந்த இடத்துல வந்து ஒரு குடும்பம் வந்து அந்த இடத்துல வளர்ச்சியில் போக முடியும், பண வரவை அதிகப்படுத்த முடியும், வந்த பணத்தை தக்க வைக்க முடியும், தக்க வைத்த பணத்தை பெருக வைக்க முடியும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அந்த இடத்துல நல்ல சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நிச்சயமாக இந்த 16 பிரிவுகள் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய பணம், பொருளாதாரம் தங்கணும் அப்படின்னா அது இன்னொரு கான்செப்டில் நம்ம வந்து பஞ்சபூத தத்துவம்னு பார்க்கும்போது இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது மண் தத்துவம். அந்த மண் தத்துவத்தில் எந்த விதையை, நல்ல விதையை போடும்போது அது விருட்சமாக மாறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல தென்மேற்கை சரி பண்ணும் பொழுது பணவரவை தக்க வைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அந்த குடும்பம் அனுபவிக்கும். அந்த இடத்துல வந்து பல கோடீஸ்வரர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தென்மேற்கு திசை தான் வச்சிருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அதனால ஒவ்வொருவருமே உங்கள் வீட்டோட 16 திசைகள் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸை கொடுத்துட்ருக்கு, என்ன தடைகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வரணும். அப்படின்னா டைரக்ட் விசிட்டில் அந்த இடத்துல வந்து உங்கள் வீட்டோட வடக்கு வந்து ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத கவனித்து 16 பிரிவுகளையும் செக் பண்ணி மேடு பள்ளங்களை சரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல முன்னேற்றம், விஸ்வரூப வெற்றி அடைய முடியும். அது போலவே கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்மளோட ப்ரோக்ராமோட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வீட்டுக்குள்ளே வீடு. இன்றைக்கி எல்லாருமே அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது எங்களுக்கு நீங்கள் சொல்கிற வாஸ்துப்படி எங்கள் வீடு இல்லை, ஆனால் எங்களுக்கு வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு ரூமை அமைச்சு கொடுக்கணும், நீங்கள் டைரக்ட் விசிட் வந்து அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நல்ல ரீச் கொடுத்துருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இது போன்ற வாஸ்து நம்ம பாதிக்காத அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளோட வாழ்க்கையை கொண்டு வர முடியும், நம்ம வீட்டை அமைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம கவனித்து சரி செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
தொடர்ந்து பேசுவோம் மேடம். ஒரு காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம், நான் ராஜாத்தி பேசுகிறேங்க.
நீங்க மேடம் கிட்ட உங்களுடைய கேள்வியை கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ம்.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா இருக்கு மேடம். உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேங்க மேடம்.
சரிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா,
ஐயோ, உங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. சந்தோஷத்தை விட்டுருங்க, அதில் கூட தோஷம் இருக்கு. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிற வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம்.
ஆ ஆ
வார்த்தையை மாற்றிக்குங்கம்மா, மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள்.
சந்தோஷங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
சொல்லுங்க
ஆ நட்பு மேடம். பையன் ஜெயசூர்யா எங்கள் பையனுங்க கண்டிப்பாக பொண்ணு பார்த்து இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்குறேங்க மேடம்.
நற்பவி. சரி,
வீடு இப்போ தான் கட்டினோம், ஒரு வருஷம் ஆச்சுங்க.
சரிங்கம்மா.
அப்போ சரி, அதனால தான் சரி உங்கள்கிட்ட பொண்ணு வந்துட்டே இருக்குங்க, அமைய மாட்டேங்குது மேடம்.
நிச்சயமாக
அதான்
நிச்சயமாக அமையுங்கம்மா. நல்ல சிறப்பாக அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். வீட்டோட வடகிழக்கு எப்படி மற்ற திசை விட பள்ளமாக இருக்கா, மேடாக இருக்காங்கம்மா? வெளியில் எந்த திசை பார்த்த வீடு உங்கள் வீடு? திசை தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
தெற்கு திசைங்கம்மா.
சரிங்கம்மா.
தெற்கு வாசல் ரோடு பள்ளமெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா நீங்கள் சொன்னது பார்த்துட்டு எல்லாமே மேடு இல்லாமல் இப்போ தான் பார்த்து வாங்கணுங்க.
ஆ சரிங்கம்மா. இப்போ தெற்கு திசை அப்படின்னா தெற்கில் அதிக காலி இடம், வடக்கில் எவ்வளோ காலி இடம் விட்டுருக்கீங்க காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில?
தெற்கு வடக்கு வந்து காலி இடம் நிறையா இருக்குங்க மேடம்.
சரி, நிறைய.
ஃபுல்லாக விட்டுருக்குறோம்.
சரிங்கம்மா.
ஆ
உங்கள் வீட்டுக்கு வடக்கு பக்கத்தில் உங்களுக்கு அடுத்தது என்ன இருக்குது?
பூரா காலி இடம் தான் இருக்குதுங்க மேடம்.
நல்லதுங்கம்மா. அப்போ அந்த வடகிழக்கை மட்டும் செக் பண்ணிக்கங்க. நிச்சயமாக நல்ல மருமகள் வருவதற்கு உண்டான வாய்ப்பை அந்த சைட் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குங்கம்மா.
சரிங்கம்மா.
தொடர்ந்து நம்மளோட ப்ரோக்ராமை பாருங்கள். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். வாய்ப்பு இருந்தால் உங்களோட வீட்டில் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் பன்னீர் மரம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மரம் ஒரு வந்து வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கிங்க. பன்னீர் அப்படிங்கிறது சந்திரனோட அம்சம். ஏன்னா நம்மளோட மனசும் உடலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒவ்வொருவரோட ஜாதகத்துலையும் சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சந்திரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா சொல்கிறாங்கம்மா. எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. எல்லா வீடுகளிலுமே பன்னீர் மரம் வளர்த்துற வாய்ப்பை உருவாக்கிக்கங்க. தெற்கு மேற்கு பகுதிகளில், வடக்கு கிழக்கில் வைக்கக்கூடாது. இதை புரிந்து கொண்டு செயல்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் முன்னேற்றம் சிறப்பாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. நல்ல மருமகள், ஆண்டாள் போல ஒரு மருமகள் அமைந்து உங்கள் குடும்பம் சிறப்பாக வாழ மனதார வாழ்த்துகிறேன். நன்றிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
அம்மா.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை அம்மாட்ட கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார் நற்பவி.
அம்மா வணக்கம்மா. ஜிகேஎம் காலனி கொளத்தூர்ல இருந்து நாராயணன் பேசுறேன்.
நல்லது, சொல்லுங்க சார்.
எங்க அப்பா வந்து கட்டிட்டு போன வீடு வந்து அப்படியே இருக்கு, 50 வருஷமா இருக்கான் வீடு வந்து. அதுக்கு மேல ஆல்ட்ரேஷன் பண்ணவே முடியல.
சரிங்க சார்.
பணம் வந்து வர்றதுக்கு ரொம்ப இதுவா இருக்கு, கம்மியா இருக்கு.
சரிங்க.
சாப்பாட்டுக்கு கொள்றது, உடம்புக்கு உடைக்கு மாத்திரம் கரெக்டா இருக்கு மேடம். பணம் மாத்திரம் வர மாட்டுது.
சரி
ஆனா ஈசானி மூலையில ஒரு மரம் ஒண்ணு இருக்கு, ராமசீதா மரம் இருக்கு. அது எடுக்கணும்னு பாக்குறேன், எடுக்கவே முடியலமா.
சரிங்க சரிங்க சார். நிச்சயமாக எடுத்துருங்க. அது எடுக்கிற
நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்டிருக்கோம்.
ஒரு சிறு இதில் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரிங்க.
நோய் நொடி இல்லாத இருக்கோம் நாங்கள்.
ம் சரிங்க
ஆனால் பணம் வர்றதுக்கு தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது மேடம்.
சரிங்க சார். அந்த மரத்தை எடுத்துருங்க, நிச்சயமாக பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அந்த 199621147 அப்படிங்கிற அந்த எண்களை வந்து 54 முறை சிகப்பு நிற பேனால் எழுத ஆரம்பிங்க. வடக்கு பார்த்து உட்காந்து இந்த மரத்தை சீக்கிரமாக இந்த வாரத்துக்குள்ளே எடுத்துகிட்டு அடுத்த வாரம் நீங்கள் கூப்பிடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு, அதற்குண்டான அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு உண்டான ஆள் பலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் எதிர்காலத்தில் அந்த வீட்டை வந்து நல்லா கரெக்ஷன் பண்ணுறதுக்கோ அல்லது அந்த வீட்டை எடுத்துட்டு பெரிய அளவில் நல்ல ஒரு வாஸ்துப்படி வீட்டை கட்டுவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் சார். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
Madam good morning ma'am.
வணக்கம், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
கள்ளக்குறிச்சியிலேருந்து குமாரி பேசுகிறேன் மேம்.
வணக்கம்மா நற்பவி,
மேம் கள்ளக்குறிச்சி 18 வருஷமாக வடக்கு வாசப்படி வீட்டில் தான் மேடம் இருக்கேன்.
சொல்லுங்க. சரிங்கம்மா.
ஆனால் எனக்கு ஒன்றும் ரொம்ப ரொம்ப அடி மேலே அடி விழுந்துருச்சுங்க மேம்.
சரிங்கம்மா. வடக்கு வாசப்படி மட்டும் நல்லது, மற்ற திசைகள்லாம் கெட்ட திசைன்னு நான் எப்பவுமே சொல்லலைங்களே.
ஆ
நீங்கள் கேட்குறது வடக்கு, அதனால வந்து எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் வடக்கு பள்ளம் தெற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கா?
இல்லை மேம், உங்கள்
வீட்டுக்கு வெளியில் உங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு உங்களுக்கு உங்கள் வீட்டை விட மேடாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். அந்த இடத்துல வந்து தடைகள் தாமதங்கள் தான், முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை தான் கொடுக்கும். அப்போ அதை தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணும். எல்லா திசை பார்த்த வீடும் நல்ல வீடு தான். சொல்லுங்கள்.
பையனுக்கு கூட வேலைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வேலையுமே தனியார் வேலையும் கிடைக்கல. ஒரு வேளை அந்த வீடால தான் கிடைக்கலையோ என்னவோ.
நிச்சயமா வீடு தான்.
ஆ.
எப்பாவது நீங்கள் வந்து வேலை கிடைக்கல, பணம் வரலை, இல்லை ஒரு திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை அப்படின்னா ஜோதிடம் செக் பண்ணுவீங்க, கோயில்களுக்கு போவீங்க, எல்லாமே பண்ணி பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு அதில் கூட வந்து ஏன்னா ஆலயங்கள் அப்படிங்கிறது நம்மளோட நெகட்டிவ்ஸை கிளென்சிங் பண்ணுற ஒரு இடம். அது போலவே நம்மக்கிட்ட இறைவன்கிட்ட எவ்வளோ பற்றுதலோட சரணாகதியோடு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சில பேருக்கு வெற்றி கிடைச்சிருது, சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல நம்ம செக் ஃபைனலாக நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வந்து எதுலேயுமே முன்னேற்றம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்கள் வீடு தான். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் நீங்கள் தூங்கக்கூடிய இடம் உங்களுக்கு செயல்படும். அப்போ அந்த இடத்துல வந்து 16 திசைகள் நம்ம செக் பண்ணி சரி பண்ணும் பொழுதும் வீட்டில் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நான் வந்து ஏற்கனவே நான் பிராணி ஹீலர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது போல் வந்து நான் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே எனர்ஜியும் செக் பண்ணுறேன். வீடு வாஸ்துப்படி இருந்தாலும் அங்கே வந்து நெகட்டிவ் எனர்ஜி, அந்த அவங்களோட வாழ்வியலில் வந்து சரியில்லாத ஒரு சூழ்நிலையோ இல்லை வந்து ஒரு கண் திருஷ்டி அந்த மாதிரி இருந்தாலுமே அங்கே வந்து நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறையவே இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்ருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி கிளென்சிங் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், யூனிவர்ஸோட பிரபஞ்சத்தோட நம்ம வந்து எப்படி கனெக்டிவிட்டியிலேருந்து நம்ம வாழ்க்கையில் சிறப்படையலாம் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் சொல்கிறேன் டைரக்ட் விசிட் வரும்போது. ஏன்னா நிலவு சந்திரன் அப்படிங்கிறது நம்மளோட உடலும் மனமும் சரியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்குற கிரகம். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த நிலவை பயன்படுத்தி, அதாவது வளர்பிறை சந்திரனை, அப்போ இன்னைக்கு அமாவாசை முடிஞ்சு நாளையிலிருந்து மூன்றாம் பிறை இன்றிலிருந்தே ஆரம்பிக்கணும். இந்த முத்திரை வைக்கணும். இது கழிவு நீக்கும் முத்திரைன்னு சொல்கிறது. இந்த முத்திரை வச்சு 4 விரல், அதாவது 2 விரல்களுக்கு 2 விரல்களுக்கு இடையில மத்தியில் இந்த இடத்துல இந்த முத்திரையை வச்சுட்டு அதிகாலையில் 3 to 5க்குள்ளே எந்த ஒரு டைம் எடுத்து 50 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருந்தால் கிழக்கு பார்த்தோம், 50 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் வடக்கு பார்த்தோம் உட்காந்து, அது வஜ்ராசனத்தில் உட்கார்றது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க சேரில் கூட உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த முத்திரை மட்டும் 10 நிமிஷம் கையில் இருக்கணும். என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளுக்கும் தாமதங்களுக்கும் நானே காரணம். என் வாழ்க்கையில் பொருளாதார தடை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை, என் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ள என்னுள் தடையாக இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜி, எல்லா ஆற்றல்களும் இப்போது வெளியேறட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு, என்னோட தடை, என்கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறணும்னு ஒரு சிம்பிளாக கூட நீங்கள் சொல்லலாம். தொடர்ந்து 10 நிமிஷம் அலாரம் வச்சுட்டு கூட நீங்கள் உட்காந்து இந்த மாதிரி முத்திரையோட கண்களை மூடி அமைதியாக யூனிவர்ஸ் கிட்ட சரணாகதி ஆகும்போது நிச்சயமாக அந்த இடத்துல தடைகள் நீங்கும். இது வந்து இன்னையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 நாளைக்கு செய்யலாம். 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் செய்யணும். அடிக்கடி இது பண்ணக்கூடாது. இது வாய்ப்பு இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மிராக்கிள் ரிசல்ட் எல்லாத்துக்குமே கொடுக்கும். இது போன்ற சின்ன சின்ன தீர்வுகளை, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது நம்மளை வந்து வெற்றி படிகளை ஒவ்வொன்றா நம்ம வந்து உயர்த்திக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்பிக்கை இருந்தால் இதை செஞ்சு பாருங்கம்மா. உங்கள் வீடு வாஸ்துப்படி மாறுவதற்கு உண்டான வாய்ப்பையும் இந்த முத்திரை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வீடு தான் தடையாக இருக்குது அப்படின்னா அந்த தடையை உடைக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த எண்ணங்கள், அதற்குண்டான பொருளாதாரம் எல்லாமே கிடைக்கும் இந்த முத்திரையில். இது போன்ற திருமணத்துக்காகட்டும், குழந்தைக்கோ, உங்களோட வருமானத்துக்கோ, வருமானம் தங்க எல்லா விஷயத்துக்குமே இந்த முத்திரை நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். கூடுதலாக இது என்ன பண்ணுன்னா உங்கள் உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ், கழிவுகளையும் நீக்கும். உங்கள் ஏதாவது ஒரு நோயில், டிசீஸில் இருந்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை வைக்கும்போது அந்த நோய் தீர்வதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த முத்திரை கழிவு நீக்கும் முத்திரைன்னு சொல்கிறது. இது இன்றையிலிருந்து 15 நாளைக்கு பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து பண்ணணும். டெய்லி பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும், 3 to 5க்குள்ளே பண்ணணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து 10 மணிக்கு வந்து புதுயுகம் டிவிங்கிறதுல உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் வந்துடும். பார்த்து செக் பண்ணிக்க, திரும்ப கேள்வி கேட்காதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. யார் பேசுறீங்க?
அம்மா நாங்கள் மலர்விழி பேசுகிறோம் மேம்.
ஓகே, நீங்க மேடம் கிட்ட உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
ஆ
வணக்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க மலர்விழி.
அம்மா வணக்கம்மா, நற்பவி மேம்.
நற்பவி வணக்கம்மா.
அம்மா எங்கள் வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல்மா.
சரிங்கம்மா.
வீட்டுக்கு முன்னாடி 2 சென்ட் இடம் காலியாக இருக்குது.
ம்
ஆனால் அந்த இடத்துக்கு பின்னாடி வீடு இருக்குது, முன்னாடி வந்து சாக்கடை போகுது.
ம் ம்
அதனால எதுவும் பாதிப்பு இருக்காம்மா? வீட்டில் கொஞ்சம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, பண வரவு அதிகம், பண வரவு குறைவா இருக்குமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நிச்சயமா உங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதி.
அது என்னம்மா?
அப்போ இப்போ நீங்கள் பேசும்போது கூட ஒரு தடையை ஏற்படுத்துது அப்படின்னா நீங்கள் சயனம் பண்ணக்கூடிய இடம், நீங்கள் குடியிருக்கிற இடத்துல உங்களுக்கு வடகிழக்கு தென்மேற்கு சரியா இல்லை அப்படிங்கிறத உர்ஜிதப்படுத்துது. அப்போ அந்த இடத்துல வந்து கரெக்ஷன், வாஸ்து கரெக்ஷன் தான் பர்மனன்ட் சொல்யூஷன். நான் சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன் இந்த ப்ரோக்ராமில். ஏன்னா என்னை கூப்பிட்டு கூட வாஸ்து பார்க்க முடியாதவங்க கூட சில பேர் இருக்கலாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ஸு, ஒரு விஷயத்த அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய டிப்ஸ் சொல்லலாம். ஆனால் நிரந்தர தீர்வு அப்படின்னா இருப்பியல் வாஸ்துப்படி உங்கள் வீட்டோட 16 திசைகளை செக் பண்ணி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு உறுதி. நீங்கள் என்ன நினச்சி என்ன கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த வாய்ப்புகளை நிச்சயமாக நம்மளோட வாஸ்து சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக என்னால் உங்களுக்கு நிச்சயமாக செய்து கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய கரெக்ஷன்ஸை பர்ஃபெக்டாக செய்யணும். ஏன்னா சில பேர் வாஸ்து பார்க்குறாங்க, கரெக்ஷன் பண்ணாமல் விட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற கான்செப்டை கூட சில இடங்களில் தவற விடுற ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு முறை வாஸ்து, ஒரே ஒரு முறை நம்மளோட வாஸ்து கரெக்ஷனை உங்கள் வீட்டில் செஞ்சுக்குங்க. அதன் பிறகு உங்களோட மாற்றம் எப்படி இருக்குன்னு நீங்களே செக் பண்ணலாம். ஏன்னா மேற்கு பக்கத்தில் உங்கள் சைட்டு காம்பவுண்டே போட்டு அந்த இடத்துல காலி இடம் இருக்குது, கிழக்கில் ஒட்டி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமாக பாதிப்பு இருக்கும். அப்போ அந்த கரெக்ஷன் ஒன்று தான் இதுக்கு வந்து தீர்வுங்கம்மா. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறது எதனாலனா உங்கள் வீட்டை வாஸ்துப்படி மாற்றுவதற்குண்டான பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த இடத்துல இறை வழிபாடுகள் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கணும். வீட்டை வாஸ்துப்படி மாற்றி நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நிச்சயமாக பயன்படுத்திக்கங்க. அது போலவே நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்லா உங்கள் வீடு வாஸ்துப்படி மாறணும் அப்படிங்கிறத விட உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னாவே இந்த பிரபஞ்சம் எந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு லாக் இருக்குது, எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுத்துட்ருக்குங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்தும். அப்போ அந்த இடத்துல வந்து உங்களோட நெஞ்சில் இந்த மாதிரி பிரார்த்தனை, இறைவன்கிட்ட வரம் கேட்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு முத்திரையோட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஆஜினால இந்த நெத்தியில் இந்த இடத்துல கை வச்சு உங்கள் அப்பா அம்மாவை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு தலைக்கு மேலே கையை தூக்கி பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியிலிருந்து எனக்கு வந்து செல்வ வளம், குடும்ப நலம், ஆரோக்கியம் எல்லாமே கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சரணாகதியை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். உங்களோட நான் வந்து என்னோட இளம் வயதில் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எப்படி நம்ம அப்பா அம்மா நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனாங்களோ அந்த மாதிரி நீங்கள் சரணாகதி பிரபஞ்சத்துக்கிட்ட ஆகும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருந்து உங்கள் கைகளை பிடித்து கொண்டு நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. வீடு தான் உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிற தெளிவை நீங்கள் கொண்டு வந்துட்டு வீட்டை செக் பண்ணி நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர வெற்றி. அதன் பிறகு வந்து நான் டைரக்ட் விசிட் வரும்போது மேனிஃபெஸ்டேஷன், நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவதற்குண்டான நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம், அதாவது தடையில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அதாவது இழப்புடன் கூடிய வெற்றின்னு ஒன்று இருக்குது, இழப்பில்லாத வெற்றின்னு இருக்குது. அப்போ எப்பவுமே ஒன்றை இழந்து ஒன்று வெற்றி அடையிறதுங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா ஒரு குழந்தை வந்து சரியாக வாழாமல் போயிட்டு ஒரு குழந்தை மட்டும் நல்லா வாழுதுன்னா அந்த இடத்துல அந்த குடும்பம் இருக்கிறதே வேஸ்ட்டு தானே. அப்போ அந்த இடத்துல வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஜெயிக்கணும். அது ஆவரேஜாக கூட ஜெயிச்சா கூட போதும். ஆனால் அந்த இடத்துல ஒரு குழந்தை வந்து வீணாக போயிட்டு ஒரு குழந்தை ஜெயிக்குதுன்னா அந்த இடத்துல வந்து வாஸ்து அந்த இடத்துல அடிபட்டு போச்சுங்கிறத புரிதலை கொண்டு வாங்க. இது போல தான் எல்லா விஷயத்துலையுமே பல தடைகளை கடந்து கடந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களோட வீடு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவிங்கம்மா. சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், பிரபஞ்சத்துக்கிட்ட சரணாகதி அடைங்க. நிச்சயமாக இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளோட ப்ரோக்ராமில் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி மேடம். இது வரைக்கும் அதாவது ஒரு தாயின் கரிசனத்தோட ஆன்மீகம் கலந்த ஒரு வாஸ்து தீர்வுகளை கொடுத்துட்டு வரீங்க.
நன்றிங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி மேடம்.
நிச்சயமாங்க, நன்றிங்கம்மா.
நன்றி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. இந்த வாரம் முழுசும் எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். உங்கள் இடத்துக்கே குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உங்கள் வீட்டோட 16 திசைகள் உங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு பார்த்துட்டும் உங்களோட வீட்டோட எனர்ஜியை செக் பண்ணிட்டும் அந்த இடத்துல கரெக்ஷன்ஸ் கொடுக்குறேன். வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற கான்செப்டில் இடிக்காமல் உடைக்காமல் உங்களோட வாஸ்து தீர்வுகளை எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் வீட்டோட வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.